வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சில படங்களை நாம் மறக்க முடியாது, நம்ம வாழ்க்கையில் அதை மறுக்கவும் முடியாது. திருவிளையாடல், திருவருட்செல்வர், மற்றபடி தில்லானா மோகனாம்பாள், அப்புறம் சரஸ்வதி சபதம், இதெல்லாம் மறுக்க முடியாத மறக்க முடியாத மனித வாழ்க்கையில் ஏற்பட்ட திரைப்பட காவியங்கள். அதை பற்றி நம்ம பேச போறதில்ல. அது சம்பந்தமாக வேறொரு சமாச்சாரத்தை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். மேற்சொன்ன அந்த படத்தை எல்லாம் இயக்கியவர் யார் அப்படின்னா சின்ன குழந்தை கூட தெரியும், ஏ.பி. நாகராஜன். தில்லானா மோகனாம்பாள் மறக்க முடியாத ஒரு படம். திருவிளையாடல் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலே இன்னைக்கும் சிவன், பரமசிவன் பார்வதினா யாருங்கிறது அந்த சிவாஜியோட முகத்தை அப்படியே கண்ணுக்கு முன்னால கொண்டு நிறுத்திய ஒரே ஒரு இயக்குனர், ஆமா இறை இயக்குனர் அப்படின்னா அது ஏ.பி. நாகராஜன் தான் சொல்லணும். ஆனா அவருடைய முதல் படம் என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது, வடிவுக்கு வளைய காப்பு. ஆமா, அந்த படம் தான் 7/7/1962 அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தின் விளைவாக அன்னைக்கு தன்னுடைய சகலைக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. நல்லா புரிஞ்சு, சகலைக்கு பெண் குழந்தை பிறக்குது. போய் பார்க்கறாரு, அந்த பெண் குழந்தையை பார்த்து கொஞ்சுறாரு. உடனே அந்த பெண் குழந்தைக்கு உடனே பேரிடுறார் வடிவுக்கரசி அப்படின்னு. வடிவுக்கு வளைய காப்பு. அது 7/7/1962 ரிலீஸ் ஆன படம். ஏ.பி. நாகராஜனுடைய முதல் படம். அன்னைக்கு தன்னுடைய சகலைக்கு ஒரு குழந்தை பிறகு, அதுவும் பெண் குழந்தை. அதை கையில் எடுத்து கொஞ்சி விளையாடி தன்னுடைய அன்பை பரிமாறக்கூடிய சமயத்துல தனக்கென்று மனசுல ஏற்பட்ட ஒரு பெயரின் விளைவாக, ஏன்னா அது அந்த கேரக்டர் வடிவுக்கரசி தான், வடிவுக்கு வளைய காப்பா. உடனே அந்த குழந்தைக்கு வடிவுக்கரசி அப்படின்னு பேரிடுறார். அப்புறம் பிற்காலத்துல அந்த குழந்தை வடிவுக்கரசி அப்படிங்கிற நடிகையாக மாறி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திறமை வாய்ந்த பலவிதமான குணச்சித்திர வேடங்கள் கதாநாயகியாகவும் நடித்து திறம்பட இன்னும் நடித்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நடிகையாக அவர் திகழ்ந்தார் என்பது இன்றைய ஒரு வரலாற்றுக்காக விஷயமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதாவது ராணிப்பேட்டையில் பிறந்தவர் வடிவுக்கரசி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் பியூசி வரைக்கும் படிக்கிறார்.
அப்புறம் வந்து நார்மலாக குடும்பத்தில் வந்து கஷ்டம் வரும் இல்லைங்களா? அவங்க அப்பா வந்து அவருடைய சகலையான ஏபி நாகராஜனோட சினிமா தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட பொருளாதார நஷ்டங்கள் வரக்கூடிய சமயத்தில் ரொம்ப குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது. பியூசி வரைக்கும் படித்த நடிகை வடிவுக்கரசி பின்னால் வந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறார். ஒரு புடவை கடைக்கு போகிறாரு. அங்கு கொஞ்ச காலம் ஒர்க் பண்ணுறாரு. அப்புறம் தூர்தர்ஷனில் வந்து வேலை செய்கிறாரு. அதுல பார்த்துட்டு இருக்க சமயத்தில் என்னடா அது இப்படிதான் இருக்கக்கூடிய சமயத்தில் நம்முடைய குடும்ப பொருளாதாரம், அப்பாவுடைய ஒரு சினிமா தயாரிப்பாளர் ரொம்ப சீரழிஞ்சு போச்சு. ரைட்டு, ஓகே, நம்மளா சீர்திருத்தி அதை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு வேகம் எல்லாருக்குமே வரும் இல்லையா? அது நடிப்பில் பார்க்கின்ற பொழுது சரி, விமான பணிப்பெண் சம்பந்தப்பட்ட ஒரு வேலைக்கு வந்து ஒரு வாய்ப்பு வரக்கூடிய சமயத்தில் அதில் வந்து ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு டிசைனாக அழகாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார். ஏன்னா விமான பணிப்பெண் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் ஸ்டைலாக அழகாக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கணும் அந்த ஃபோட்டோஸ். அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு அப்ளை பண்ணுறாரு. இருந்தாலும் வந்து அந்த ஃபோட்டோ வந்து கை மாறி பாரதி ராஜாவோட உதவியாளரோட PV பாலகுருக்கிட்ட அது கிடைச்சிருது. ஆனால் கடைசி வரைக்கும் விமான பணிப்பெண் அப்படிங்கிற வேலை அவருக்கு நடிகை வடிவுக்கரசுக்கு கிடைக்கல. ஆனால் PV Balaguru, Bharathi ராஜாவோட அசிஸ்டன்ட் பாலகுரு கிடைச்ச உடனே பார்க்குறார், பரவாயில்லையே, இந்த பெண் வந்து ரொம்ப கவர்ச்சிகரமாக அழகாக நல்லா இருக்கிறாங்க, நம்மளுடைய விஷயத்துக்கு ஒத்து வர சொல்லிவிட்டு தன்னுடைய குருநாதரான பாரதி ராஜாட்ட காமிக்கக்கூடிய சமயத்தில் அவர் வந்து அன்னைக்கு வந்து கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்கிறார். அதுக்கு வந்து ஸ்கிரீன் பிளே ரெடி ஆயிருச்சு. கதாநாயகன் தேடக்கூடிய சமயத்துல டக்குன்னு இந்த பெண்ணை வந்து நம்ம கதாநாயகியை போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு பாரதி ராஜாட்ட ஒரு அட்வைஸ் PV Balaguru உடனே வந்து ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடிச்ச உடனே பாரதி ராஜாவை நோக்கி வந்து நடிகை வடிவுக்கரசி வர்றாங்க. வந்த உடனே இந்த மாதிரி வந்துமா கிழக்கே போகும் ரயில். அப்பதான் வந்து ஸ்ரீ அம்மன் கிரியேஷன்ஸ் இந்த அலுவலகத்தில் நுழையிறாங்க. ராஜ்கண்ணி பிள்ளை அவரு உள்ள பார்த்தோம்னா அலுவலகத்துல வந்து பாரதி ராஜா உட்கார்ந்துருக்காங்க. ஒரே ஷேக் இந்த அம்மா. ஏன்னா 16 வயது நிலையில வந்து மிக பிரபலமான ஒரு படம். அதன் மூலமாக பாரதி ராஜாவை பற்றி அறிந்த ஒரு விஷயம். நேரடியாக பார்த்தா எப்படி இருக்கும், என்னடா அது நம்ம எதிர்பாராத விஷயமா இருக்கு, பாரதி ராஜாட்டிருந்து போன் வந்துருச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்துல மனசுல இருந்தாலுமே கூட என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு என்ன இருக்கு அப்படின்னு அவருக்குள்ள ஒரு சங்கடங்க. ஏன்னா வந்து அப்பா வந்து அதுல சினிமாவோட ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அந்த சங்கடங்களை வந்து அவருக்கு வந்து மனசுல இருந்த உடனே பாரதி ராஜா பேசுறாரு, இந்த மாதிரி நடிக்க வாய்ப்பு இருக்கும்போது படம் பேர் கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு உடனே ஏதோ ஒரு வகையில இங்கிலீஷ்ல பேசி என்ன பண்றாங்க, இல்லை அந்த படத்தை நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சு ஸ்பீடா வந்துடுறாங்க. மனோநிலை தான் அந்த இடத்துல காரணம். நடிகை வடிவுக்கரசியை அந்த இடத்துல நடிக்க முடியாமல் செய்தது. ஏன்னா அப்பாவுடைய ஒரு அந்த பாதிப்பின் வெளிப்பாடு. மற்றபடி வந்து குடும்பத்துல வந்து இன்னும் அந்த ஒருநிலைப்பாடு வரல. நடிக்கலாமா வேணாமா, நடிக்கலாமா வேணாமா. அந்த நேரத்துல தான் வந்து கிழக்கே போகும் ரயில்ல கதாநாயகன் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. அதே நேரத்தில் ஒல்லியாவும் இருக்கிறாங்க நடிகை வடிவுக்கரசி. அது தனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும் விளைவாக அது சம்பந்தமா பாரதிராஜா எதுவுமே பேச கிடையாது. இருந்தாலுமே இவருக்குள்ள ஒரு விஷயம், இல்லை நான் இந்த படத்தை நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதன் அடிப்படையில் அப்படியே காலங்கள் கடந்து போகக்கூடிய சமயத்துல வேறு விதமான ஒரு வேலைகளை பார்த்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு வந்து ஒரு மீண்டும் ஒரு ஃபோன். ஏன்னா கிழக்கே போகும் ரயிலில் வந்து நடிகர் நடிகவேல் ராதாவுடைய அன்பு மகள் ராதிகாவை போட்டு பாரதி ராஜா படம் எடுத்துறாங்க. கிழக்கே போகும் ரயில் ராதிகா இப்ப இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த ராதிகா தான் அன்னைக்கு நடிச்சவங்க. நடிச்சு அற்புதமா படம் போயிட்டு அதை பார்த்த உடனே வடிவுக்கரசிக்கு அப்படியே மனசு தாங்க முடியல. எல்லாத்துக்கும் உள்ளதானே, என்னடா அது கிழக்கே போகும் ரயில் அற்புதமான ஒரு வேடம், இன்னைக்கு வந்து 100 நாட்களுக்கு மேல படம் ஓடிட்டு இருக்கு. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. அந்த பாட்டெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மறுக்க முடியாத மறைக்க முடியாத ஒரு பாடல். நமக்கே அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல அது வாய்ப்பு கிடைத்து தானாக தட்டி விட்டு கழித்து வந்த அந்த நடிகை வடிவுக்கரசிக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி அந்த பாடத்துல படத்து மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ அவள் ஆவாரம் பூதானோ நடைத்தேன் தானோ கவிதைகள் தரும் இசைத்தேன் தானோ. அந்த பாடெல்லாம் வந்து இன்னைக்கும் தேன் மதுரம் மாதிரி காதுல ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய பாடல். அதை கேட்கக்கூடிய சமயத்துல நடிகை வடிவுக்கரசியால் தாங்க முடியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயம் திடீர்னு மீண்டும் வந்து பாரதி ராஜாட்ட வந்து மீண்டும் ஒரு அழைப்பு வருது. அவராலே அதை நம்ப முடியும். என்னடா அது நம்ம தட்டி பறிச்சுட்டு வந்தோம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல மீண்டும் வாய்ப்பு வருது. ஏன்னு கேட்டா பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்கும் யார் தன்னுடைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தட்டி கழித்தாலும் மீண்டும் எவ்வாறு அவரை பயன்படுத்த முடியும், அவர்கிட்ட என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய சமயத்தில் நடிகை வடிவுக்கரசிட்ட அவர் பார்த்த ஒரு பிளஸ் பாயிண்ட் உண்டு. அதை வந்து ஆங்கிலத்தை வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷா பேசுனாங்க அந்த அம்மா நடிகை வடிவுக்கரசி பாரதி ராஜாட்ட கிழக்கே போகும் ரயில்ல பேசக்கூடிய சமயத்துல. உடனே வந்து டக்குன்னு அந்த ஞாபகம் வந்த உடனே உடனே ஃபோன் அடிச்சு கூப்பிடுறாரு. இந்த மாதிரி வந்து நான் ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேம்மா, சிவப்பு ரோஜாக்கள் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்துல வந்து ரிசப்ஷனிஸ்ட், ஏன்னா அந்த ஸ்டைலிஷா இங்கிலீஷ் பேசுற கான்செப்ட் அந்த கேரக்டர் தான் ஒத்து வரும். டக்குன்னு கூப்பிடுறாரு. உடனே வந்து இந்த மாதிரி ரொம்ப துடிப்பு நடிகை வடிவுக்கரசி, கட்டாயமா இந்த வாய்ப்பை நம்ம விட்டுவிடவே கூடாது அப்படின்னு என்ன பண்றாங்க, உடனே ஒப்பந்தமாகி ஃபர்ஸ்ட் முதல்ல தலையை காட்டிடுறாங்க. இது வந்து குடும்பத்தாருக்கே தெரியாது அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு அபூர்வமான ஒரு தகவல். அப்படியே நடிச்சிட்டு இருக்க சமயத்தில் 1978 சிவப்பு ரோஜாக்கு ரிலீஸ் ஆகுது. அப்பதான் வந்து வடிவுக்கரசி சின்ன ரோல்ஸ் தான், ஒரு ரிசப்ஷனிஸ்ட் நடிக்கக்கூடிய சமயத்தில் இருந்தாலும் அந்த நடிப்பை பார்த்து மிகப்பெரிய இயக்குனர் SP Muthuraman, மற்றபடி பி மாதவன், இவங்கெல்லாம் தேவராஜ் மோகன், அன்னக்கிளி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. பரவாயில்லம்மா, உன்கிட்ட ஒரு நடிப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு, நீ விட்டுறாத அப்படின்னு வந்து வடிவுக்கரசி தூக்கி இம்ப்ரூவ் அவரை ஒரு பாசிட்டிவா சொல்லக்கூடிய சமயத்து அப்பதான் தன்னை பற்றி உணர்கின்றார் நடிகை வடிவுக்கரசி. பரவாயில்லையே, நமக்குள்ள இப்படி மிகப்பெரிய நடிப்பு இருக்கா அப்படின்னு பண்ணக்கூடிய சமயத்துல வந்து அந்த நேரத்துல வந்து RC சக்தி வந்து ஒரு படம் இயக்கிறார், ஆனந்தம் இன்று ஆரம்பம் அப்படிங்கிற படம். அதுக்கு கதாநாயகன் தேடிக்கிற சமயத்துல வந்து கமல்ஹாசனுக்கு அது தெரியுது. RC சக்திக்கும் ஒரு நெருக்கம் இருக்கக்கூடிய சமயத்துல கமல்ஹாசன் வந்து நடிகை வடிவுக்கரசை ரெக்கமெண்ட் பண்றார். இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குப்பா, அந்த பொண்ணை போட்டு எடுங்க, குடும்பத்தனமான முகமா இருக்கும், மற்றபடி கொஞ்சம் லைட்டா மீடியமான பாடியா இருக்கும், டக்குன்னு கரெக்டாக கிளிக் ஆகப்பட்டு போடக்கூடிய சமயம் ஆனந்தம் என்று ஆரம்பம். இது வந்து கமல்ஹாசன் வந்து வடிவுக்கரசி சிபாரிசு பண்றார், ரெக்கமெண்ட் பண்றார். உடனே வந்து போட்டு படம் எடுக்கிறாங்க. அற்புதமா போனாலுமே கூட மற்றபடி வந்து அவருக்கு அதுலயும் வந்து திருப்தி இல்லை. ஆனந்தம் இன்று ஆரம்பம் RC சக்தியினுடைய டைரக்ஷன் தான் பார்த்தாரு. சரி, இந்த ஒரு படத்தோடு நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தை அடுத்தடுத்து சில 10 படங்கள் கிளிக் ஆகுது. காமசாஸ்திரம், மற்ற காலம் ஒரு நாள் மாறும், இந்த மாதிரிலாம் படம் வரக்கூடிய சமயம் ஹீரோயினா நடிக்கிறார். அப்ப நடிக்கக்கூடிய சமயத்துல ரொம்ப மிக பிரபல்யமா ஒன்றும் வரல. அவர் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னடா இப்படி போயிட்டு இருக்கிற சமயத்துல இருந்து தான் அந்த சமயத்துல தான் கே பாக்கியராஜ் வந்து கதை திரைக்கதை வசனம் எழுதிய ஒரு படம், அற்புதமான ஒரு படம், PV Balaguru இயக்கத்துல கன்னி பருவத்திலே அப்படிங்கிற ஒரு படம். கதாநாயகன் நடிக்கிறேன்னு சொல்லி கேட்கக்கூடிய சமயத்துல அதுக்கு வந்து ஏன்னா அதெல்லாம் பாரதி ராஜா குரூப் இல்லையா, டக்குன்னு வந்து உடனே சான்ஸ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அது குடும்பத்தனமான ஒரு கேரக்டர் வரணும். அதே நேரத்துல வந்து கொஞ்சம் கவர்ச்சிகரமான ஒரு விஷயமாகும். மற்றபடி வந்து கிராம போக்கு எல்லாமே கலந்த ஒரு முகம். நடிகை வடிவுக்கரசி இருந்தவன் டக்குன்னு கன்னி பருவத்திலே எல்லாருக்கும் தெரியும் அந்த படத்தை பத்தி. ஆமா, சொல்ல வேண்டிய அவசியம். பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், அற்புதமான ஒரு பாட்டு. இன்னைக்கும் வந்து மனசுல நின்று பாடக்கூடிய ஒரு பாடல் அந்த பாடல். அதெல்லாம் விட எங்க காலத்துல அந்த அடி அம்மாடி சின்ன பொண்ணு ஆசைப்பட்டா அவ நெஞ்சுக்குள்ள என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு அப்படின்னு ஒரு பாட்டு. அது வந்து ஒவ்வொரு கல்யாண வீடுகளையும் அன்னைக்கு வந்து கல்யாண மண்டபங்களையும் ஆமா பாடப்பட்ட ரெக்கார்டு, கிராமபோன் ரெக்கார்டு இருக்கும். அதை நாங்கள் பக்கத்தில் நின்று கேட்போம். அந்த மாதிரி பாட்டு. ஆமா, நடிகர் ராஜேஷ்க்கு வந்து தூக்கி நிறுத்தப்பட்ட ஒரு படம். நடிகை வடிவுக்கரசிக்கு வந்து பெயர் வாங்கி கொடுத்த ஒரு படம். அன்னையிலிருந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க கட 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 கடன். அதாவது எத்தனையோ படங்கள் ஒரு பல நடிகர்கள் நடிகை நடித்திருந்தாலுமே கூட ஒரே ஒரு சில படங்கள் தான் அவங்கள தூக்கி நிறுத்தும். இதுக்கு முதல்ல காமசாஸ்திரம், மற்றபடி காலம் ஒரு நாள் மாறும், மற்றபடி ஆர்சி டைரக்ஷன்ல ஆனந்தம் இன்று ஆரம்பம் நடித்திருந்தாலுமே கூட அந்த அளவுக்குலாம் கிளிக் ஆகல. ஆனா அந்த கன்னி பருவத்திலே படம் வந்து இன்னைக்கும் மறுக்க முடியாத மறக்க முடியாத நடிகை வடிவுக்கரசியால் தூக்கி நிறுத்தப்பட்ட ஒரு படம் அப்படின்னா அந்த படம் தான். அதுல இந்த பட்டு வண்ண ரோசா அந்த பாடல் வந்து அப்படியே உயிரையே உழுக்கக்கூடிய ஒரு பாடல். அது ரெண்டு விதமா வரும், ஆண் குரல்லே பெண் குரலே வரும். அந்த பாட்டெல்லாம் கேட்டோம்னா தூங்காதவன் கூட இன்னைக்கு கூட தூங்கிடுவான். அதுக்கு பின்னாடி நடிகை வடிவுக்கரசி ஏகப்பட்ட படம் நடிக்கிறாங்க. இருந்தாலுமே கூட அந்த வர வர அவங்களுக்கு வந்து நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையுது. அப்புறம் குணச்சித்திர வேடத்துக்கு மாறிடுறாங்க. அப்படி மாறி அசத்தன படம் தான் முதல் மரியாதை. அவன் தேசிய விருது பிச்சுக்கிட்டு போகுது. அதே பாரதி ராஜா, எந்த பாரதி ராஜா சிவப்பு ரோஜாக்கள்ல வந்து நடிகை வடிவு தன்னை தூக்கி நிறுத்தினாரோ அதே பாரதி ராஜா வந்து குணச்சித்திர வேடத்திலே தூக்கி நிறுத்துறார். முதல் மரியாதை சிவாஜி கணேசனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அற்புதமான ஒரு கேரக்டர். ஆமா, அதுல வைரமுத்துவோட பாடல்கள், இளையராஜாவுடைய பாடல், ஒவ்வொரு சீனும் பாரதி ராஜாவுடைய அந்த இயக்கம், வடிவுக்கரசினுடைய நடிப்புலாம் பேசப்பட்ட ஒரு விஷயம். அந்த வடிவுக்கரசி சீன் வந்தாலே வந்து எல்லாருமே திட்டுவாங்க, என்னடா இந்த மாதிரி நடிச்சிருக்கா அப்படின்னு. அந்த அளவுக்கு தூக்கி பேசப்பட்ட ஒரு கேரக்டர் தான் வந்து அது. அதே நேரத்தில் அந்த அடுத்த படமா சொல்லக்கூடிய சமயத்து அருணாச்சலத்துல வேதவள்ளி அப்படிங்கிற கேரக்டர் ரொம்ப அற்புதமா நடிச்சாங்க. ஆமா, அதெல்லாம் வந்து மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு கேரக்டர் நடிகை வடிவுக்கரசி. இன்னை வரைக்கும் அவரு 365 படத்துக்கு மேல நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட பட வாய்ப்புகள் அவர் கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு தான் இருக்கு. மிக பெரிதாக இல்லாவிட்டாலும் சீரியல் இன்னைக்கு தூக்கி நிறுத்தப்படுகின்றார்கள்.
வில்லி கேரக்டர், மற்றபடி வந்து அம்மா கேரக்டர்ஸ். ஏன்னா 7-8 வருஷம் ஒரு சீரியல் போகும். அதனால வந்து நடிப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நடிகை அப்படின்னா கட்டாயமா நடிகை வடிவுக்கரசியை தான் நம்ம சொல்ல முடியும். அன்று பாரதி ராஜாவால் தூக்கி நிறுத்தப்பட்டவர் இன்று பல சீரியல்களாக தன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். என்றாலுமே கூட அவருடைய நடிப்பெல்லாம் வந்து இன்னைக்கும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதையெல்லாம் விட பல நடிகைகளுக்கு அவர் டப்பிங் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது கூடுதலான தகவல். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.